Welcome to my channel. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வாழைப்பழத்தை வச்சு எப்படி இடியாப்பம் செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இன்னைக்கு நான் ரெண்டு செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்துட்டு ஃபோர்க் யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூடவே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இடியாப்ப மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃபோர்க் யூஸ் பண்ணி நல்லா கிளறி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணிங்கிற விதத்தில் தண்ணியை நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சு அதை இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சாஃப்டான மாவாக ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, நம்ம இடியாப்பச்சில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிழிஞ்சு ஒரு அஞ்சே நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா நல்ல சூப்பர் சாஃப்டான வாழைப்பழ இடியாப்பம் ரெடி. குழந்தைங்க சாதாரணமாகவே இடியாப்பம் தேங்காய் பால்னால் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் ஹெல்த்தியாக நம்ம இந்த செவ்வாழைப்பழம் அந்த மாதிரி பழங்கள் யூஸ் பண்ணி செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியில் பார்க்கலாமா?